எதை கேட்டாலும் கொடுக்கிற தெய்வம் நம்ம பகவான் ஒருத்தர் தான். எதை கேட்டாலும் உடனே கொடுத்துருவாரு. வந்துங்க கருணை கடல் சொல்றோம்ல, ஞான வள்ளல் கருணை கடல். என் பசங்க ரெண்டு பேருமே டாக்டர்ஸ். அது கடவுளால தான். நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அவங்கள டாக்டர் ஆக போகிறோன்ட்டு நாங்கள் நினைக்கவே இல்லை.
விபூதினா போடுறதுன்னா சாதாரணமாக இல்லைங்க, அப்படியே கிலோ கணக்கில் கொண்டாந்து அவர் தலையை போட்டு இது பண்ணுவாங்க, முகத்தை போடுவாங்க, அப்புறம் எண்ணெயை கொண்டு வந்து தேங்காய் எண்ணெய் கொண்டு வருவாங்க, அவர் காதில் ஊற்றுவாங்க.
தலையில போட்டு தேய்க்கிறது என்ன, மக்காச்சோள தட்டைன்னு வர, அது என்ன அர்த்தம்னே தெரியாது. என்ன எப்போ பாரு அதை சொல்லுவார். நான் மயிலாப்பூர்காரி மயிலாப்பூர்காரின்னு சொல்லுவார். நான் ரெண்டாம் நம்பர் தான், நான் பிறந்ததுலேருந்து இப்போ கணக்கம்பட்டி வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போனால் எல்லாரையும் கோவத்தில் திட்டிகிட்டு இருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் அந்த அரிசி மூட்டையோடு போய் உட்காடுறோம். எதுக்கு வந்தேன்றாரு. இந்த மாதிரி
நான் காவல்துறையிலேருந்து பகவானை பார்க்க போகிறேன். முதல் டைம் போகும்போதே என்னை வந்து என்னை அழைச்சிட்டு போன நண்பர் மட்டும்தான், அவருக்கு தான் நான் போலீஸ்ன்னு தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. நான் யார்ட்டையும் சொல்லிக்கவும் இல்லை. கரெக்டாக பகவான் என்ன சொல்கிறாரு, டேய் அந்த போலீஸ்காரனை கூப்பிட்றா அப்படின்றாரு. வேறு யாருக்கும் என்னன்னே தெரியாது, அவர் சொல்லி தான் எல்லாருக்குமே நான் போலீஸுன்னு தெரியும். ஸோ அது மாதிரி இது எல்லா இதுவும். அதே மாதிரி என்னுடைய மாமியார் அவங்க வந்து ரிட்டையர்டு ஹெட்மிஸ்டர்ஸு, அவங்க கார்பரேஷன் ஸ்கூலாக ஹெட்மிஸ்டர், அவங்களும் பகவானை பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்தபோது அந்த இப்போ நம்ம அவங்க இதுக்கிட்ட ஒரு மோகன் சாலை ஒன்று இருக்குது தெரியுங்களா, அந்த இடத்துல தான் வந்து குடில் சின்ன இதில் அதெல்லாம் பகவான் உள்ளே உட்காந்துருக்காங்க, நாங்கள்லாம் உட்காந்துருக்குறோம். அப்போ இவங்க வந்து ஒரு சின்ன கல் மேலே உட்காந்துருக்காங்க, கீழே காலில் உட்கார முடியாதுன்ட்டு. அப்போ ஏதோ யாராவது சொல்லும்போது, டேய் வாத்தியார் அம்மாட்ட கேள்றா, வாத்தியார் அம்மாட்ட கேள்றா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஹெட்மிஸ்டர்ஸ்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அவர் பகவான் சொல்கிறாரு. இது இதெல்லாம் சாதாரண, நான் சொல்கிறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள். பகவானை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை சொல்கிறேன் நான். அது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. நான் வந்து அதே மாதிரி வந்து சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட்டில் வந்து என்னை வந்து போட்டாங்க. அது போடுறதுக்கு முன்னாடி பகவான்கிட்ட போயிருந்தோம். ஆனால் எனக்கு அது போட போகிறாங்கன்னு தெரியாது. அப்போ என்ன பண்ணார், ஒரு சோள கதிரை வந்து கூச்சி வச்சுருந்தாங்க ரொம்ப ஹைட்டில். அதில் வந்து என்னை ஏறி இல்லை ஒரு நாங்கள் எல்லாம் அள்ளி அள்ளி போட சொன்னார். அது மேலே நாங்களும் அள்ளி மேலே போடுறதுக்கு இது பண்ணால் ரொம்ப ஹைட்டாக போச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு ப எட்டு அடி ஒம்பது அடி இருந்தது. நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். டேய் மேலே ஏறி போடுறா அப்படின்றாரு. மேலே ஏறணும்ல அப்படின்னாரு. அதே மாதிரி மேலே ஏறி நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏறி மேலே போட்டு வந்தேன். இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்த உடனே பார்த்தா இந்த ஒரு இந்த போஸ்ட் எனக்கு வந்தது. அந்த நல்ல முக்கியமான, நான் வந்து உளவுத்துறை, சென்னையை வந்து உளவுத்துறைன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. உளவுத்துறையில் வந்து நான் வந்து உதவி கமிஷனராக எனக்கு போஸ்டிங் போட்டாங்க. அது நான் ஒரு ஏழரை வருஷம் மிகச்சிறப்பாக பணியாற்றி நல்லா மிக நல்ல பெரிய அதிகாரிகள், பெரிய சமூகத்தில் பெரிய இவங்களோடலாம் வந்து எனக்கு பழகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடச்சிது. நிறைய இது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் சொல்லலாம். அதே மாதிரி எங்களுடைய ஹெல்த்தெல்லாம் உடம்பெல்லாம் வந்து எந்த குறையும் இல்லாமல் எந்த ஒரு இது வந்தாலும் பகவானை தவிர நாங்கள் வேறு எந்த இதுக்கும் இது பண்ண மாட்டோம். சிறப்பாக இது இன்னை வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு.
எதை கேட்டாலும் கொடுக்கிற தெய்வம் நம்ம பகவான் ஒருத்தர் தான். எதை கேட்டாலும் உடனே கொடுத்துருவாரு. நான் எல்லா வீடியோஸ்லும் சொல்கிற மாதிரி இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குற தெய்வம் நம்ம கணக்கன்பட்டி பழனி சுவாமிகள் தான். அவர் மூட்டை சாமிகள் மூட்டை சாமிகள்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கர்ம வினையை முதுகில் சுமந்துக்கிட்டு பையெல்லாம் தூக்கிக்கிட்டு கையில் பாட்டில் வச்சுக்கிட்டு செருப்பு கூட போடாமல் அப்படியே கோமப்பட்டி டு கணக்கன்பட்டி, கணக்கன்பட்டி டு இடும்பன் கோயிலுன்னு நடந்துட்டு இருக்காரு. நம்ம க நம்மளோட கஷ்டத்தை சுமக்கிற தெய்வம். முதல் முதல்ல எங்கள் வீட்டுக்கார் சொன்ன ப சொன்ன மாதிரி அவர் போய் பார்த்துட்டு வந்த உடனே எங்களை நானு என் ரெண்டு மகன்கள் எங்கள் வீட்டுக்காரர் நாலு பேரும் போய் அதே பட்டுப்பூச்சி சாலையில் படுத்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் போய் எல்லாரும் கால் அமுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் போய் விபூதி பூசிக்கிட்டு இருக்கோம். அப்போவே எங்களுக்கு வந்து எங்களை இவர் சொன்ன மாதிரி எங்கள் குடும்பத்தை ஆட்கொண்டுட்டார் கடவுள். எல்லாருமே நாங்கள் நாலு பேரும் ஒன்றா தான். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ எங்கள் வீட்டுக்காருக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ டிக்கெட் எடுத்துருவோம், போயிடுவோம். தீபாவளி, பொங்கல், எங்களுடைய கல்யாண நாள், எங்களுடைய ஆக்சிடென்ட் நாள் பிப்ரவரி ரெண்டாம் தேதி, எல்லாத்துக்கும் பிறந்த நாள் எல்லாத்துக்கும் அங்கே தான் இருப்போம் நாங்கள். எப்படின்னா நம்ம பிறந்த வீட்டுக்கு போகிற மாதிரி கிளம்பி போயிடுவோம் எல்லாரும். அங்கே போனாங்க நுழைஞ்ச உடனேங்க நீங்கள் எல்லாருமே இப்போ ஃபீல் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல, உங்களோட ப்ரீத்திங்கே வேறு மாதிரி ஆகிடும். ரொம்ப ஒரு ஆனந்தம் அங்கே, ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அங்கே கிடைக்காது, நம்ம கணக்கம்பட்டியில் கிடைக்கும்.
பேரானந்தம்.
பேரானந்தம் அங்கே தான் கிடைக்கும் நம்மளுக்கு. அங்கே போனவுடனே சந்தோஷமாக இருப்போம், எல்லாம் செய்வோம். ஒரு ஒரே ஒரு தடவை எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. ராத்திரி தான் போனார். அவர் ஃப்ரெண்டு ஏதோ அர்ஜென்ட்டாக பார்க்கணும் சாமியன்னு சொல்லிட்டு போனார். ஆனால் சாமி வந்து இவர்கிட்ட இவரை பார்க்கவே இல்லை. ஒருத்தர்கிட்ட வந்து சொல்லி அனுப்புகிறாரு, அந்த போலீஸ்காரனை வந்தால் பொண்டாட்டி கூட தான் வரணும், போயிட்டு வர சொல்லுன்னு சொல்லிட்டாரு. இவர் பார்க்கல, வந்துட்டார். வந்து மறுநாளே டிக்கெட் போட்டு நாங்கள் எல்லாரும் கிளம்பி போயிட்டோம்.
இல்லை, அது எப்படின்னா சாமி வந்து இப்போ அந்த இவருடைய பால்கார சாலையில் உட்காந்துருக்காங்க.
நம்ம வந்து
உட்காந்துங்க ஒரு நாலஞ்சு பேர் அவரை சுற்றி இது பண்ணி சாமி அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. ஒரு மூணு மூணு நாலு மணி இருக்கும். நான் என் நண்பர் வந்து சிவகங்கையிலேருந்து சூப்பர் இன்ஜினியர், அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவர் நல்லா ஒரு போகர் பக்தர். நாங்கள் போய் அங்கே உள்ளே நுழையிறதுக்கு அந்த மெயின் ரோட்டில் நிற்கிறோம். அது உள்ளே போகிறதுக்கு அப்போது இல்லை சாமி இப்போ தான் எல்லோரும் பற்றி விட்டாங்க, நீங்கள் உள்ளே வராதிங்க, கோபமாக இருக்காங்கன்ட்டாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் ரோட்லேயே உட்காந்துருக்குறோம். அப்புறம் பார்த்தா இவர் மட்டும் நண்பர் மட்டும் என்ன பண்ணார், சாமி நான் போய் பா நான் போய் பாட்டு வரேங்கன்னு உள்ளே போனார். போகும்போது போய் இது பண்ணால் சாமி வந்து அந்த பக்கம் வடக்கு பார்த்துருக்காரு. ஆனால் இவர் வந்து பின்னாடி தெற்கில் வராரு, பேக் சைடில் வராரு. ஆனால் சாமி வந்து அப்படியே அங்கே இருந்தபடியே, டேய் போலீஸ்காரன்ட்ட பொம்பளை வீட்டோ வீட்டு பொம்பளையால கூட்டிகிட்டு வர சொல்கிறா, பொம்பளையாரோட வர சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாரு. அவரை பார்க்க கூட இல்லை. ஆனால் பகவான் வந்து நாங்கள் உட்கார்ந்துருக்கிறது அவருக்கு எப்படி அங்கே அவருக்கு இதாக அது பகவானே, அதனால் எப்படின்னு நான் சொல்கிறது தவறு. அவர் சொல்கிறாரு இந்த மாதிரி நீ இப்போ பொம்பளையோட வர சொல்கிறா அப்படின்ட்டாரு. உடனே பார்க்கவே இல்லை, அப்படியே கிளம்பி வந்துட்டோம். அதுக்கு மேலே அடுத்த வாரம் அவங்களோட தான் போனேன் நான்.
சாமி வந்துங்க கருணை கடல் சொல்கிறோம்ல, ஞான வள்ளல் கருணை கடல். என் பசங்க ரெண்டு பேருமே டாக்டர்ஸு. அது கடவுளால் தான். நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அவங்கள டாக்டர் ஆக போகிறோன்ட்டு நாங்கள் நினைக்கவே இல்லை. பெரியவரை வந்து அவரே நீ டாக்டரு அப்படின்னு சொல்லி சேட்டு வீட்டில் மதுரையில் டெய்லி எப்படின்னா ஒரு காலத்தில் வந்து கணக்கன்பட்டி டு மதுரைக்கு போவார் சாமி. அங்கே சேட்டு வீட்டில் நாங்கள் போய் உட்காந்துருக்குறோம். ஒரு மத்தியானம் இருக்கும். என் பையன் உட்காந்துருக்கான். அவர் சொல்கிறாரு, டாக்டர் இங்கே வா, சரஸ்வதி அம்மா வந்து உனக்கு செங்கோல் கொடுக்க சொன்னாங்க. அவன் டென்த் எக்ஸாம் எழுதுறான், நான் பேனா வாங்கி எடுத்துகிட்டு போகிறேன் சாமி கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கணும்னு கடவுள் சொல்கிறாரு. செங்கோல் கொடுக்க சொன்னாங்க சரஸ்வதி அம்மான்னு என் பையனுக்கு கொடுக்குறாரு. அப்புறங்க நான் எப்போவுமே போனால் கையில் வந்து எண்ணெய் பாட்டில் எடுத்துகிட்டு போவேன். அப்புறம் அந்த மாய்ஸ்சரைசிங் லோஷன் எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா சாமிக்கு உடம்பு ஃபுல்லாக வறண்டு போயிருக்கும், நம்மெல்லாம் எல்லாம் பூசிக்கிறோமே. நான் பாருங்கள் எப்போ பாரு மேக்கப் போட போவேன். மேக்கப் போட வந்தியா, வா உன்னை போய் வெயிலில் உட்கார வைக்கிறேன், உன்னுடைய கருப்பெல்லாம் இழகட்டும், மை உருகட்டும்னு சொல்லுவார். அதே மாதிரி அவருக்கு எடுத்துகிட்டு போவேன் நான். அப்போ லோஷன் வந்து கேட்டு வாங்குவார். எல்லாரும் நினச்சிப்பாங்க என்ன இந்த பொம்பளை வந்த உடனே சாமி வந்து லோஷன், ஒரு குழந்தை அழற சத்தம் கேட்குமே. நீங்கள் வேணால் அந்த நம்ம அந்த டியூப் ஓப்பன் பண்ணால் குவிக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும், அந்த எடுத்துகிட்டு வந்திருக்கியான்னு கேட்பார். எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொன்னோடனே குவிக்குன்னு ஒரு சத்தம் வரும்.
குயிக் குயிக் சத்தம் வரும்,
அந்த லோஷன் பாட்டில் ஓப்பன் பண்ணால் அது சொல்லி கேட்பார், நீ எடுத்துகிட்டு வந்திருக்கியான்னு.
அது சொல்லி கேட்பாரு
எடுத்துகிட்டு வந்தோன்னே உடம்புல பூச சொல்லுவார். நாங்கள் ரொம்ப பாக்கியசாலிங்க, சாமிக்கு விபூதி பூசியிருக்கோம், எண்ணெய் பூசியிருக்கோம், லோஷன் பூசியிருக்கோம், குளிக்க வச்சுருக்கோம். நானும் என் வீட்டுக்காரு என் பசங்கள்லாம் சாமியை உட்கார வச்சு வெந்நீர் வளாவி நாங்கள் உடம்புல எல்லாம் போட்டு எவ்வளோ தடவை குளிக்க வச்சுருக்கோம்.
பல முறை.
அவர் தூங்கும்போது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாடுவோம், கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்படியே தூங்கிட்டு இருப்பார். அனந்த சயனத்தில் பெருமாள் படுத்திருக்கிற மாதிரி இப்படி தான் இருப்பார். பள்ளி கொண்ட பெருமாள் மாதிரி படுத்திருப்பார். எங்கள் கோமப்பட்டியில் நம்ம பெரியதுரை சாலை பின்னாடி அங்கே ஒரு அந்த குடில் மாதிரி ஒன்று இருக்கும், அங்கே படுத்திருப்பார். நாங்கள் பாட்டு பாடுவோம், அப்படியே தூங்கியிருக்கார் கடவுளை.
ஆனால் வந்துங்க அந்த தலை வந்து பகவானுடைய தலை அப்படியே மேலே தான் இருக்கும், பில்லோவில் இருக்காது, அந்த தலைநிலே இருக்காது, மேலே இருக்கும்.
இப்படி தான் இருக்கும், இப்படி வச்சுட்டு இருப்பார்.
எந்த ஒரு முட்டும் இல்லாமல் அப்படியே இருக்கும். ஆனால் பகவான் வந்து அப்படி வேற யாராலையும் நம்ம மனுஷன் சாதாரண மனுஷனாலாம் இப்படி தலையை மேலே வச்சுட்டு அப்படியே தூங்க முடியுங்களா? அவர் அப்படியே இப்படியே தலை வந்து மேலே இருக்கும், படுத்திருப்பார், தலை மட்டும் மேலே இருக்கும், இது தலையணையெல்லாம் பின்னாடி கீழே இருக்கும். எந்த ஒரு முட்டு உங்களுக்கு அப்படியே இது அதாவது பகவான் தூங்குறது இல்லை, அது அது பகவான் வந்து வேற ஒரு உலகத்தில் சஞ்சரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது வந்து அந்த டைமில் நம்ம என்ன பண்ணாலும் ஒன்றுமே தெரியாது. நீங்கள் வந்து நம்ம அவருக்கு விபூதி போடுவாங்க. விபூதினா போடுறதுன்னா சாதாரணமாக இல்லைங்க, அப்படியே கிலோ கணக்கில் கொண்டாந்து அவர் தலையை போட்டு இது பண்ணுவாங்க, முகத்தை போடுவாங்க, அப்புறம் எண்ணெயை கொண்டு வந்து தேங்காய் எண்ணெய் கொண்டு வருவாங்க, அவர் காதில் ஊற்றுவாங்க, அப்படியே ஊற்றுவாங்க.
தலையில போட்டு தேய்க்கிறது என்ன?
ஐயோ என்னடா இது இப்படி ஊற்றுறாங்களே நினைப்போம். ஆனால் பகவான் அமைதியாக இருப்பார். அதுக்கப்புறம் அது எழுந்துப்பார். எழுந்தாருன்னா அப்படியே நார்மலாக எதுவுமே இருக்காது, ஒன்றுமே தெரியாது, எல்லாம் அப்படியே ஏதோ தூங்கி எழுந்த மாதிரி இருக்கும், அப்படியே இருக்கும். அப்புறம் வந்து சில சமயம் அப்படியே உட்கார்ந்த மணிக்கே இப்படி இப்படி கையை காட்டுவார். ஏதோ பகவான் வந்து ஏதோ ஏதோ ஒரு யார்கிட்டயோ பேசுகிறாரு மேலே. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துருக்குறோம், பல தடவை பார்த்துருக்குறோம். அந்த டைம்லலாம் வந்து ஒன்றுமே தெரியாது, என்ன இதுன்றதே தெரியாது. பகவான் வந்து வேற ஒரு உலகத்தில் சஞ்சரிச்சுட்டு இருப்பார்.
நாங்கள் வந்து எங்களுடைய தோட்டத்தில் வந்து ஒரு ஒரு முறை வந்து அரிசி போட்டிருந்தோம். அரிசி அறுவடை வந்து ஒரு கால் இடம் தான், கால் ஏக்கர் அறுவடை பண்ணி இவர் என்ன சொன்னார், நம்ம கணக்கம்பட்டிக்கு நாளைக்கு போகிறோன்னு ரெண்டு கட்டை பேக் ஃபுல்லாக ஒரு அஞ்சு கிலோ தாங்க இருக்கும், அவ்வளோதான். இவர் வந்து ட்ரெயினில் அப்படியே பத்திரமா, இவர் ரொம்ப பயந்துக்கிட்டு இருப்பார். நான் எப்படின்னா ரொம்ப கேஷுவல், நம்ம அப்பா கிட்ட எப்படி பேசுவோம் வீட்டில் அந்த மாதிரி தான். என்ன சாமி அப்படி சாமி, இவர் கூட சொல்லுவார், என்ன நீ எங்ககிட்டலாம் பேசுகிற மாதிரி பேசுகிற, ரொம்ப உரிமையாக பேசுவேன், என்ன மக்காச்சோள தட்டைன்னு வர, அது என்ன அர்த்தம்னே தெரியாது என்ன, எப்போ பாரு அதை சொல்லுவார். நான் மயிலாப்பூர்காரி மயிலாப்பூர்காரின்னு சொல்லுவார். நான் ரெண்டாம் நம்பர் தான், நான் பிறந்ததுலேருந்து இப்பயும் ரெண்டாம் நம்பர்லேயே தான் இருக்கிறேன், ரெண்டாம் நம்பர் வீட்டுக்காரின்னு சொல்லுவார். எங்கள் வீட்டில் மயிலாப்பூர் வீட்டில் அவர் தாங்க டிசைன் பண்ணார். அந்த கதவு, மெயின் கதவெல்லாம் அவர் டிசைன் பண்ணி காமிச்சாரு. அப்புறம் பூட்டு கிடச்சதுங்க. கடவுள் வந்து எனக்கு பூட்டு சாவி கொடுத்துருக்காரு. யாராவது நீங்கள் பூட்டு சாவி வாங்கிட்டு போயிருக்கீங்களா சாமி கிட்ட? இது நடந்திருக்கு, எனக்கு தெரியாது. நாங்கள் வந்து ஒரு தடவை சாலை வந்து இங்கே இதில்
கோபப்பட்டு
கோமப்பட்டியில் வந்து சாலை போட்டுக்கிட்டு இருக்கோம். சாலை போட்டு அவருக்கு என்ன ஒரு இதுன்னா, சாலை போட்டு முடிச்சிருவோம். சாயங்காலம் எப்படி இந்த சினிமா பேக்கப் மாதிரி சாயங்காலம் யாராவது ஒருத்தர் வருவாங்க, வீடு அது எப்படி இருக்குது சாலைன்னு, ஆ ரொம்ப நல்லா இருக்குது சாமின்னு சொன்னீங்கன்னா இடி உடனே இடித்து தரமட்டமாக இடிப்போம். நாங்கள் சாலை போட்டு முடித்து அங்கே எல்லாம் க்ளீன் பண்ணி கதவெல்லாம் போட்டாச்சு. ஒரு பூட்டு சாவி இருக்குது. நான் போய் சாமி இது என்ன பூட்டு சாவி இருக்குன்னு கேட்குறேன், நீ வச்சுக்கோ கையிலன்னு சொல்கிறாரு. காலையிலேருந்து நான் கையில் வச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் எல்லாம் வந்து சொன்ன உடனே இடிச்சாச்சு வீடை. இடித்து எல்லாத்தையும் பேக் பண்ணி சாமியோட வீட்டுக்கு, கணக்கம்பட்டிக்கு வீட்டுக்கு கொண்டு வரோம். கொண்டு வந்தாச்சு. லாரியில் வந்து எல்லாம் இறங்குது. ஆனால் யார் என்ன எதுக்கு எதுவுமே கேள்வி கேட்க மாட்டோம். சாமி சொல்கிறாரா உடனே லாரியை பிடி, டிராக்டரை பிடி, ஜேசிபி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இந்த சாலையெல்லாம் எல்லா சாமானும் இறங்கிட்டோன்னே அப்பயும் நான் கையில் பூட்டு சாவி வச்சுருக்கேன். அப்போ சாமி கிட்ட போய் சொல்கிறேன், சாமி இந்த பூட்டு சாவி அது உனக்கு தானே. அது ஏன் தெரியுமாங்க எங்களுக்குன்னு, அது ஒரு கதை இருக்குங்க. நாங்கள் வந்து வீடு வந்து வீடு கட்டியாச்சு, வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம். சாமிக்கு வந்து அப்போ வந்து காவி வேஷ்டி, எனக்கு வந்து தெரியாது சாமி பச்சை தான் உடுத்துவாங்க, ஆனால் அப்போல்லாம் வந்து என்ன வேணால் உடுத்துவார் கடவுள். நாங்கள் பார்த்துருக்கோம் நிறைய தடவை வேறு வேறு கலர் பார்த்துருக்கோம். மஞ்சள் கலர் பார்த்துருக்கோம், வெள்ளை கலர் பார்த்துருக்கோம். சாமி உடுத்தி ஒரு கருநீல கலர் வேஷ்டி உடுத்தி கூட நாங்கள் பார்த்துருக்கோம். நான் காவி கலர் வந்து வேஷ்டி வாங்கி அவருக்கு வந்து அந்த உள்ளே வந்து பட்டாப்பட்டி ட்ரௌசரு அதை வாங்கிட்டு மேலே ஒரு அங்கவஸ்திரம், அவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு வாங்கிட்டு போயிட்டேன். வாங்கிட்டு போய் உட்காந்துருக்கோம். நான் நான் அப்போ ரொம்ப கோவமாக இருந்தார். இப்படி இப்படி நடக்கிறாரு. ஒரு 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 அம்மா வந்து அந்த காவி கலர் ப்ளவுஸ் போட்டு என் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. என் பக்கத்தில் வந்து சொல்கிறாரு, சாமி இந்த நூல் போட்டது வந்து உள்ளே வச்சுருக்காங்க, கொடுக்க மாட்டுறாங்கன்னு. அப்போ எங்கள் வீட்டுக்காரு
இல்லை, அதாவது அது எப்படின்னா, இந்த நம்ம வாங்கிட்டு போயிருக்கோம் பகவானுக்கு வந்து நம்ம வீடு கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி பகவானுக்கு முதல்ல கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த இதை வாங்கிட்டு போகிறோம். வாங்கிட்டு போயிட்டு உட்காந்துருக்கோம். பகவான் நடந்துட்டு இருக்காரு. ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருப்போம் அங்கே, நடந்துக்கிட்டே இருக்காங்க. பகவான் வந்து சரி கொஞ்சம் எப்படி பகவான்கிட்ட வந்து கேட்கணும், இந்த வேட்டி வா சொல்லணும் அவர்கிட்ட அப்படின்னு நினச்சிட்டு மனசில், ஆனால் மனசில் நினச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கோம். சாமி அப்படியே வராங்க. வந்துட்டு பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. உட்காந்துட்டு அந்த அம்மா பக்கத்தில் ஒரு லேடி உட்காந்துருக்காங்க. அந்த அம்மாவுடைய அந்த ப்ளவுஸை காமிச்சிட்டு இந்த கலர் நூல் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, கேட்டால் தானே ஆகும் அப்படின்றாங்க.
ப்ளவுஸு கேட்டாது.
அதாவது நம்ம பகவான்கிட்ட கேட்கல, சொல்லலை, அதான் பகவான் அதை குறிப்பிட உணர்த்துறாரு. கேட்டால் தானே ஆகணுன்னா இவங்களுக்கு சக்குன்னு புரிஞ்சிச்சு. சாமி உடனே உடனே ஐயோ சாமி இதை தான் கேட்குறாங்க அப்படின்னு போய் கொடுக்குறாங்க.
அப்புறம் உடனே எடுத்து கொடுக்குறோம். கொடுத்துட்ட உடனே கொடுத்துட்டு என்னதுன்றாரு. நான் வந்து இந்த மாதிரி வேஷ்டியும் சட்டை இதை டவலும் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே எடுத்து சட்டை வாங்கிட்டு வரலையா அப்படின்றாரு. என்னுடைய மர மண்டைக்கு தெரியல சட்டை வாங்கிட்டு போகணுன்னு தெரியல, கடவுளுக்கு கொடுக்கணும்னு. ஆனால் வாங்கிட்டு போகல. சரின்ட்டு அந்த வேஷ்டியும் உடனே என்னை எதிர்க்கே கட்டி அந்த பழைய வேஷ்டி கட்டிட்டு இந்த காவி வேஷ்டி கட்டி காவி துண்டை போட்டுக்கிட்டு நின்றுட்டு இருந்தார் கடவுள். அடுத்த மாதம் நாங்கள் போகிற வரைக்கும் அந்த ட்ரெஸ்ஸில் தான் இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா பூட்டு சாவி எங்கள் வீட்டுக்கு நாங்கள் பூட்டு சாவியே த இதுவே போடலை, டோரே மெயின் டோரே போ போடாதவளுக்கு பூட்டு சாவி ரெண்டு பூட்டு சாவி கொடுத்துருக்காரு. இன்னமும் பத்திரமா வச்சுருக்கிறேன். சரி, நான் டிவிஐட் ஐட்டம் பாருங்க, இந்த அரிசி எடுத்துகிட்டு வரோம். நாங்கள் வந்து ட்ரெயினில் எடுத்துகிட்டு வராரு, அப்புறம் கையிலே எடுத்துகிட்டு வராரு. காரில் உட்காந்துட்டு திருப்பி கணக்கம்பட்டி போயிடுறோம். கணக்கம்பட்டி வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போனால் எல்லாரையும் கோவத்தில் திட்டிகிட்டு இருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் அந்த அரிசி மூட்டையோடு போய் உட்காடுறோம். எதுக்கு வந்தேன்றாரு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அன்னதானம் இங்கே பண்ணலாமான்னு கேட்கறதுக்காக பொங்கல் என்ன அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம், என்ன எடுத்துகிட்டு வந்திருக்க? அரிசி எடுத்துகிட்டு வந்துருக்கேன். அதெல்லாம் முடியாது போ அப்படின்றாரு. ரொம்ப வருத்தத்தோடு இவர் பையை தூக்கிக்கிறாரு. இவர் அப்படியே கையில் ரெண்டு பையன் தூக்கிக்கிட்டு நாங்கள் காருக்கு போகிறோம். என்னடா இது, ரொம்ப எங்களுக்கு கண்ணீரே வந்துருச்சு. என்ன இது, நம்ம எல்லார் எதிர்க்கும் நம்மளை திட்டி இப்படி அனுப்பிச்சிட்டாரு. பின்னாடி வந்து அந்த குப்பை குப்புன்னு ஒருத்தர் சாமியோடைய தம்பி இருந்தார். அவர் ஓடி வர்றாரு எங்கள் பின்னாடி. என்னன்னு கேட்டால் சாமி உங்களை கூப்பிட்றாரு, நீங்கள் என்னமோ எடுத்துகிட்டு வந்தீங்களா, எடுத்துகிட்டு வாங்கணும்னு எங்களுக்கு ஒரே குஷி ஆகிட்டு இந்த திருப்பி இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போகிறோம். என்னதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி ஏதா சக்கரை பொங்கல் என்ன பண்ண போகிறேன்றாரு. சக்கரை பொங்கல் பண்ணலான் இருக்கேன்.
எல்லாருக்கும் போட்டுருவியா? நான் பண்ணலான் இருக்கேன்னு சொல்கிறேன். சரி போட்டுருன்றாரு. எப்போ பதினோரு மணிக்கு காலையில் சொல்கிறாரு. மெயின் ரோட்லேயே, அந்த மெயின் ரோட்லேயே தான் எல்லாம் நடக்குது. உடனே என்ன பண்ணுறோம், நாங்கள் வந்து நான் எங்கள் வீட்டுக்காரர் அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க பாருங்க, அவங்க வந்தாங்க. அவங்க வந்து நான் வெஜ் பிரியாணி போடலாமா சாமின்னு, ஆ போடுன்றாரு. அப்போ ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு இருக்காங்க. நாங்கள் கிடுகிடுன்னு கணக்கம்பட்டி கிராமம் அந்த உள்ளே போய் அந்த கடையில் இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இங்கே அடுப்பு பற்ற வச்சு எல்லாம் எல்லாரும் லேடிஸ் ஜென்ஸு ஒரு பக்கம் காய் நறுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நாங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சோம், வெஜ் பிரியாணி பண்ணாங்க. சாமிக்கு யாரோ ஆம்லெட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நான் பியூர் வெஜிடேரியன், ஆம்லெட்லாம் எனக்கு பண்ண தெரியாது. ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாரு. நாங்கள் ஆம்லெட் பண்ணி அதை ஸ்கிராம்பிள்டாக பண்ணுறோம். சரி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். மணி மூணு ஆகுது. சாமி கட்டில் போட்டு அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவ்வளோ பெரிய பார்க்குறாரு.
இருந்துக்கிட்டே இருக்காரு.
அப்புறம் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க சாமி ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க. எல்லாமே ஹியர் சேங்க. நாங்களாம் நேராக பார்த்துருக்கோம் கடவுளை. எதுவும் அந்த மாதிரி ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது. நகை போடக்கூடாது, ட்ரெஸ் பண்ணக்கூடாது, கொலுசு போடக்கூடாது எல்லாம் சொல்லுவாங்க. பச்சை ட்ரெஸ் தான், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சக்கரை பொங்கல் எடுத்துகிட்டு ஓடுறேன். அப்படியே தட்டில் போட்டு சக்கரை பொங்கல் அந்த ஸ்கிராம்பிள்டு போட்டு இவங்களுக்கு வெஜ் பிரியாணி எடுத்துகிட்டு ஓடுறேன். காக்காய்க்கு வச்சிருன்றாரு. ஃபஸ்ட்டு போய் காக்காய்க்கு வைக்கிறேன். வச்சுட்டு கிடுகிடுன்னு சாமி கிட்ட போகிறேன். ஒரு ஒரு பருக்கையாக அந்த சக்கரை பொங்கலை சாப்பிட்டாருங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நம்ம உள்ளன்போடு எது வேணாலும் எடுத்துகிட்டு போகலாங்க. கடவுள் அதை நிச்சயமாக ஏற்றுப்பார். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேங்க. ஒரு முஸ்லீம் வருவாங்க, ஒரு கிறிஸ்டின் வருவாங்க, பிரதோஷ அன்னைக்கு சிவ சிவ சிவான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கேட்பாங்க, சாமியை பிரியாணி வாங்கிட்டு வரட்டுமா சாமின்னு. இவர் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கடையை சொல்லுவார், அங்கே போய் வாங்கிட்டு வா, அம்சவெளியில் வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அவரே சொல்லுவாருங்க. வாங்கி எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாருங்க கடவுளை. அந்த சக்கரை பொங்கலை ஆசையாக சாப்பிட்டு முடித்தார். எல்லாருக்கும் நாங்கள் சாப்பாடு பரிமாறணும். சாமி பார்த்துக்கிட்டே இருந்தார். சாப்பிட்டு முடிச்சோன்னே நாங்களும் உட்காந்து சாப்பிட்டோம். இலையெல்லாம் எடுத்தோம். எடுத்துட்ட அப்புறம் நல்லா ஒரு மழை வந்தது. திடீர்னு மழை, சாயங்காலம் நாலு மணிக்கு மழை வந்தது. அந்த இடத்த கிளியர் கிளியர் ஆயிடுச்சு அந்த இடம்.
ஏன் அப்போது அது வெயில் அடிச்சிட்டு இருக்குது நல்லா. ஆனால் பகவான் சொல்கிறாரு, ஏ எல்லாம் கிளம்புங்கடா சாமி, மழை வரும்டா அப்படின்னாரு. சொல்லி அரை மணி நேரத்தில் அவ்வளோ வெயிலாக இருந்த இடத்துல இருந்து மழை அப்படி சோறு மழைன்னா பயங்கரமான மழை. ஆனால் அதே மாதிரி நம்ம இலையெல்லாம் வந்து சாப்பிட்டதெல்லாம் வந்து பகவான் எடுக்க சொல்லக்கூடாது, எடுக்க மாட்டார், எடுக்க சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டார். அப்படியே விட்டுட்டு போயிடணும். அது எல்லாம் தானாகவே இந்த மழையெல்லாம் அடிச்சுட்டு காற்றுல எப்படி எங்கே போகுதுன்னே தெரியாது. அது மாதிரி இப்போ நடக்கும் அங்கே. அது மாதிரி நடந்தது.
ஒரு அரச இலை அரச இலை விழுந்தது. ஓ ரொம்ப சந்தோஷமா திருப்தியான்னு கேட்டார். ரொம்ப திருப்தின்னு சொல்லி நாங்கள் கிளம்பி வந்தோம். அதே மாதிரி என் பசங்க வந்துங்க டாக்டருக்கு படிப்பு வந்து ஈஸியாக கிடச்சிதுங்க. பெரியவருக்கு அவரையும் சேர்த்தாச்சு. ரெண்டாவது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது பையன் டாக்டர் அஸ்வத் சூர்யா, அவன் வந்து சாமி ஆறு வயசுலேருந்து அவன் சாமியை பார்த்துட்டு இருக்கான். பெரியவரும் பத்து வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்காரு. பெரியவர் நல்ல ஈடுபாடாக தான் இருப்பார். ஆனால் அப்பப்போ கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமாக இருந்தார். சின்னவர் அப்படி கிடையாது. ஆறு வயசுலேயே அவன் மனசு அப்படி ஒரு கடவுளுடைய, அவன் கடவுள் குழந்தைங்க, கிஃப்டட் சைல்டுங்க. அவனுக்கு எது கேட்டாலும் கடவுள் கொடுத்துருவாருங்க. அவனை மாதிரி பக்தி எங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு பக்தி, அபார பக்தி. நீங்கள் என்ன அதான் இப்போ சொன்னார் பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் மேலேருந்து குதின்னு சொன்னால் கூட குதிச்சிருவான். அப்படி ஒரு பக்தி. அவன் வந்து எம்பிபிஎஸ் கிடச்சிருச்சு. ஒரே வேவரிங் தாட்ஸ் அவனுக்கு. எம்டி படிக்கணுமா வேண்டாமா, வேற ஏதாவது செய்யலாமான்லாம் இது. ஆனால் வந்து அவன் என்ன திடீர்னு அவன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறதுனே தெரியல. நாங்கள் சாமியை பார்த்துட்டு இந்த ரயில்வே ஸ்டேஷன் இப்போ இப்போ வந்து கணக்கன்பட்டியிலேருந்து நம்ம நம்ம பயணிக்கு வந்து ட்ரெயினே விட்டுட்டாங்க. முன்னாடிலாம் திண்டுக்கல் வரைக்கும் தான் வருவோம். இப்போ பழனி எக்ஸ்பிரஸ்ன்னு பயணிக்கே நம்மளுக்கு ரொம்ப வசதியாக அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் கணக்கன்பட்டி ரீச் ஆகிற மாதிரி வச்சுட்டார் கடவுளை. இப்போ வந்து நம்ம பீடத்தில் போய் உட்காந்துக்கிட்டு இவன் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி, நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது இவனோட பேர் வந்து ரொம்ப அதிசயமான பேர் அஸ்வத், அஸ்வத் சூர்யா. இவர் வந்து அஸ்வத்தாமா அப்படின்ற மாதிரி அஸ்வத்னு வச்சாரு. சூர்யா இவன் பௌர்ணமிக்கு பிறந்ததுனால அப்படி கம்பைன் பண்ணி வச்சாரு. இவன் கூட கேட்பா என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு. அங்கே பார்த்தீங்கன்னா doctor Ashwath skin clinic,
அதாவது நாங்கள் வந்து இதில் இருந்து பழனி இது எழுதியிருக்காரு, நீட்டுக்கான exam எழுதிட்டாரு.
NEET exam எழுதியிருக்காரு.
பகவானை முடித்த உடனே எதுனாலும் எதை பண்ணாலும் உடனே அடுத்தது பகவான்கிட்ட தான் வருவோம். நாங்கள் மூணு பேரும் வந்துட்டு திரும்புகிறோம். அன்றைக்கி சாயந்தரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். போகிற வழியில் அந்த சண்முக பவனை தாண்டி அப்படியே போயிட்டு இருக்கும்போது லெஃப்ட் சைடில் திடீர்னு என் கண்ணுக்கு தெரியுது டாக்டர் அஸ்வத் சூரிய அஸ்வத் அஸ்வத் அப்படின்னு வருது.
Ashwath skin clinic
doctor Ashwath skin clinic அப்படின்னு போட்டு ஸ்கின் கிளினிக் அப்படின்னு வருது. இவர் சன்னு வந்து அவர் வந்து நான் வந்து படித்தா அந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட டெர்மட்டாலஜின்ற அதுதான் படிப்பேன், இல்லை வேறு எதுவும் படிக்க மாட்டேன், எனக்கு பகவான் கண்டிப்பாக வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. இப்போ கரெக்டாக நம்ம வந்து நான் சொல்கிறேன் இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க, கார் அதுக்குள்ளே கிராஸ் பண்ணி போயிட்டோம். அப்புறம் ட்ரெயினில் வந்துட்டோம். அதே பகவான் வந்து காமிச்சிட்டார் உனக்கு, நீ வந்து அஸ்வத் வந்து ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லி காமிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், உடனே திரும்ப ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு திரும்ப வரோம். வரும்போது நின்று பார்க்குறோம். இந்த இடத்துல போர்டு பார்த்தோமே, நின்று காலையில் பார்த்தா அந்த போர்டு பெரிய போர்டு இருக்குது, அதை கூட நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம் ஃபோட்டோ இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி டாக்டர் அஸ்வத் ஸ்கின் கிளினிக் அப்படின்னு போட்டிருக்கு, ஸ்கின் அண்டு என்னவோ போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி பார்த்தியா டாக்டர் வந்து சாமி காமிச்சிட்டார் உனக்கு, நீ டாக்டர் வந்து அஸ்வத் வந்து ஸ்கின் டாக்டர் ஆகிட்டான்ட்டு. அதே மாதிரி போனோம். அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்தது. ரிசல்ட்டில் அவர் வந்து பாஸ் ஆனார். பாஸ் ஆனதுக்கப்புறம்
மூணு காலேஜில் கிடச்சிது அவருக்கு.
அவருக்கு வந்து இந்த உனக்கு சென்னையெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைடான்னு எல்லாருமே சொன்னாங்க. உனக்கு வேறு எங்கேயாவது நார்த்தில் எங்கேயாவது கிடைக்கும், இந்த டெர்மட்டாலஜி தான் இன்றைக்கி வந்து ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப டிமாண்டு, அது உனக்கு கிடைக்காது அப்படின்னாங்க. ஆனால் அவர் வந்து என்ன சொன்னார், இல்லை இல்லை எனக்கு சாமி வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருந்தார் கடைசி வரைக்கும். அது சென்னையிலே வாங்கி கொடுப்பாரு அப்படின்னாரு. என்னடா இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி அவருக்கு வந்து மூணு காலேஜில் வந்து டெர்மட்டாலஜி கிடச்சிதுங்க. இது வந்து நம்ம அதான் அதுலேயும் பல சிக்கல்கள் வந்தது. ஆனால் அதெல்லாம் பகவான் வந்து சர்வசா பெரிய சிக்கலே வந்தது. அவருக்கு வந்து அப்ளிகேஷனே வந்து அங்கே வந்து டவுன்லோட் ஆகாமல் போச்சு. என்னடா அது ஹால் டிக்கெட் வரலையேன்னு நாங்கள் போய் விசாரித்தா இல்லைங்க அவங்க அப்ளிகேஷனே இல்லைங்கன்னு சொல்லிட்டாங்க டிஎம்எஸில். ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் தேடி பிடிச்சி அன்றைக்கி வேற ஆயுத பூஜை லீவு நாள் இருந்தாலும் தேடி பிடிச்சி எடுத்து அந்த இதை வந்து அவருடைய இதை சேர்த்தாங்க அந்த லிஸ்ட்டில். அதில் தான் வந்து அவருக்கு அந்த இதில் கிடச்சிது. அப்போவும் சொன்னார் எனக்கு வந்து பகவான் சென்னையிலே வாங்கி கொடுப்பாருன்னு. இவ்வளோ ஒரு போராட்டத்துக்கு அப்புறமும் இதெல்லாம் வந்து யாருமே வந்து அந்த கடைசி நிமிஷத்தில் அந்த லிஸ்ட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணுறதெல்லாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது, எங்கேயுமே நடக்காது. அதெல்லாம் இறைவன் நம்ம பகவானுடைய கருணையினால எல்லாம் நடக்குது. அவர் முடிவு பண்ணிட்டாரு, அவர் பிள்ளைய வந்து அவனை வந்து தோல் சிகிச்சை நிபுணர் ஆக்கணும்ன்ட்டு. வேறு யாரால தடுக்க முடியாத. இன்றைக்கி வந்து அவன் வந்து மூணாவது வருஷம் தேர்ட் இயர் போயிருக்கிறான், முடிக்கிறான். அவனுக்கு வந்து சொல்லி செய்வான், எனக்கு பகவான் செய்வார் அப்படின்னு சொல்லுவான். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்குது, நடந்து அதான் உண்மை.
நீங்கள் வந்து கடவுளை வந்து நம்பினாங்கன்னா உங்கள் கூடயே இருக்காரு. இப்போ இந்த வீட்டிலங்க எப்படின்னா, இங்கே வந்து நேராக எங்கள் ரூமுக்கே வந்துட்டார். வந்துட்டு என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கேட்குறாரு கடவுள். நேராக கேட்டாருங்க, ஆயிரம் ரூபாய் நூறு நூறுரூபாவா கொடுன்னாரு. இங்கே நின்று எனக்கு எங்களை வந்து நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வரட்டுமா சாமின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் கேட்குறாரு. நானும் போய் கூட நிற்கிறேன், வாங்கிட்டு வாங்கன்றாரு. என்ன சாமி வாங்கிட்டு வரலான்னு கேட்குறோம்.
பகவான் வந்து சாதாரண மனுஷன் மாதிரி தான் வந்து அவர் நம்மளை காட்டுவார், எல்லாருக்கும் உலகத்துக்கு காட்டுவார். அவர் வந்து அவருக்கு ஒரு சக்தி, அவர் இறைவன்.